என்ன விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வாமதேவன் ஐயா எல்லோருக்கும் தெரியும். இந்த கலையத்துடைய சிறந்த கொடை வள்ளல், கொடந்த சிறந்த கர்ணன் என்பதாக வந்து சொல்லலாம். எனவே அவர் வந்து பல வருடங்களாக தொடர்ச்சியாக வந்து ஏழை எளிய மக்களுக்கு, அதே நேரத்தில் வந்து பாடசாலை மாணவர்களுக்கு, நோயாளிகள் சொல்லி பல நல்ல உதவி திட்டங்கள் வந்து செய்து கொண்டு வருகின்றார், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி. அதில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்காரர்கள் வந்து அதாவது தவறா சித்தரித்து அவருக்கு ஒரு அவப்பெயரை வந்து கடந்த வாரம் வந்து ஏற்படுத்தியிருந்தார்கள். குறிப்பாக அவர் வந்து காசை கீழே போட்டு வந்து மிதித்ததை வந்து இவர் பணத்திமிரில் வந்து இப்படியான விஷயங்களை வந்து பண்றார் என்பதாக வந்து பல தேவையில்லாத சில விஷயங்களை வந்து அவர் வந்து பரப்பி இருந்தாங்க. இது நிமித்தம் வந்து நான் வந்து இந்த உதவிகளை நிறுத்த போறேன், எனக்கு ஏன் அனாவசியமான வேலை, கெட்ட பேர் என்பதாக வந்து சொல்லியிருந்தார். சரி, அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக மிக முக்கியமான ஒரு விடயத்தை எங்களோடு வந்து பகிர்ந்து கொள்ள போகின்றார். இப்பொழுது தொலைபேசி வாயிலாக அவரோடு நாங்கள் வந்து அழைப்பு எடுத்து போகின்றோம். சரி, ஐயாவோடு நான் பேசி பார்க்கலாம். அழைப்பில் இருக்கிறாரு. ஐயா வணக்கம், நான் வந்து தினேஷ் கதைக்கிறேன்.
ஹலோ,
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அ தியாகி ஐயாவா கதைக்கிறீங்க?
ஓ
ஐயா ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுனதுல. முதல் முறையா உங்களோட கதைக்கிறேன். நிறைய காணொளிகள் கூட பார்த்துருக்கிறேன். அ ரொம்ப சந்தோஷம்.
ஓ எல்லாம் அதான் எத்தனையோ எல்லாம் சும்மா போட்டாங்களே எரிச்சல் படுறாங்க இருந்து இன்டர்வியூ எடுத்தா.
அதுதான் ஐயா, அது தவறான ஒரு பொறுப்பில்லாத ஆட்கள் பண்ணதுக்கு நாங்க நாங்களும் ஒரு ஊடகவியலாளரா மன்னிப்பு கேட்கணும் உங்கள்ட்ட. ஏன்னா இந்த மாதிரி சின்ன பிள்ளையாள்ட்ட வந்து ஆ.
ஓ இப்படித்தான் தம்பி. அவள்தான் அந்த சமூகம் டிவி இங்கே வந்து அள்ளி கொண்டு போனோம் அவள் சாப்பாடை, சாப்பாட்டு சாமான்களும் அதையும் அம்மம்மாவையும் கூட்டிக் கொண்டு வந்து ஒரே அள்ளு அள்ளு அள்ளி கொண்டு போனவள் அவள் போட்டுட்டு இருக்கிறாள்.
ஆ. ம்.
அப்படித்தான் வேண்டினவங்கெல்லாம் புதா செய்கிறாங்க, வேண்டாதவங்க பாவம்.
இல்லையா, இங்க கொழும்புல உலகளாவிய ரீதியில உங்கள பார்க்கிற விதம் வேற. சரியா? அள்ளி அள்ளி குடுக்கிற ஒரு கொடை வள்ளலா தான் உங்கள பார்க்கிறாங்க. சார் நீங்க இந்த காலத்துல இப்படி செய்றது ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையாவே உங்க தியாகின்ற பேர் பேருக்கு ஏத்த மாரி நீங்க பண்றீங்க. உங்கள வந்து பாராட்டாலும் பரவால்ல, இந்த மாரி வீழ்த்தாம இருந்தாலே போதும். அ சோ நான் நியாயத்த பேசுறதுக்காக தான் நான் உங்கட்ட ரெண்டு கேள்வி கேட்கலாம்ங்கிறதுக்காக தான் நான் கால் பண்ணேன் ஐயா. அதுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொன்னீங்கன்னா சந்தோஷம்.
ஆ சொல்லு.
சரி ஐயா. என்னன்னா வந்து இப்ப ஜனாதிபதிய நீங்க மீட் பண்றதா சொல்லியிருக்கீங்க. அவர் மீட் பண்ண கூட டைம் தந்திருக்கிறாரா? நீங்க போமாட்டேன்னு சொல்ட்டீங்க. அவரு மீட் மீட் பண்றாரா உங்கள?
ஓம் தம்பி, நான் இப்போ இந்தியாக்கே போனான் உதவி செய்கிறதுக்கு தான் போனான். எங்களோட அகதிகள் முகாமில் இருக்கிற இருநூற்றி எழுபது குடும்பம் கோ கோயம்புத்தூரில், அங்காலையும் அப்படித்தான் போன முறை அங்கே சென்னையில் இருக்க கொடுத்தேன் நான்.
மண்டபம். ம். ம்.
ஆனால் எனக்கு மனம் இல்லை, இந்த சனங்களே வேணாமண்டு போச்சு.
இல்ல ஐயா, அப்படி செய்யாதீங்க.
இப்போ கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கிறேன் தம்பி, எனக்கு விருப்பம்.
இல்ல கடவுள் உங்கள மாரி சில பேர தான்யா இப்படி படைச்சிருக்காரு. எல்லாரையும் இப்படி படைக்கல. சரியா? இது உண்மையாவே வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கொடை, மிகப்பெரிய கொடை.
சும்மா தம்பி பொய்யுக்கு கதையை உண்ட மூட்டி மூட்டி எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் கிளிப் வெட்டி கிட்டி அப்படி ஒட்டி கிட்டி.
ம். ம்.
நான் ஆனால் காசை மதிக்கிற ஆள் இல்லை, காசு பயப்படுறாங்க, அதை செலவழிக்கிற விதத்திலான் இருக்குது.
இல்ல அது உண்மையான கருத்து. அத நான் ஏற்றுக்கொள்றேன். நீங்க அந்த காச வந்து ஒரு தாளா தான் பார்க்கிறீங்கன்னு நானும் அத ம கட்டாயம் இதை ஏற்றுக்கொள்றேன்.
ஓ அதுக்காக நான் இந்தியாவில எல்லாம் எரிச்சாங்க உண்டாங்கள அந்த ஆயிரம் ரூபா செல்லுபடியான ஒன்று.
மனப்பூர்வமா. ம்.
நான் அப்படி ஒன்றும் செய்யலை.
ம்.
இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்காட்டு. நான் இதை யூஸ் பண்ணுற விதத்தில் இன்றைக்கு ஒழுங்காக யூஸ் பண்ணால் இலங்கையை கடன் ப கடன்பட வேண்டிய அவசரம் இல்லை. இன்றைக்கு ரணில் வந்தபடி தான் இப்படியாவது இருக்கிறோம், இல்லாட்டி அது இல்லை.
ம். ம். ஆ.
உண்மை என்ன என்னை பொறுத்தவரை அப்படித்தான். நான் ரணில் கட்டிக்காரன், ரணில் இருக்கிறபடியே தான் ஓரளவுக்கு போகுது. ம்
ம், ம். சரி. அப்படி என்றா ஐயா, இப்ப நீங்க உதவிகள திரும்பவும் தொடருவீங்க. இப்ப எவ்வளவு காலத்துக்கு பிறகு ஐயா என்ன மாதிரி?
அது அதுக்கு டெம்பரரியாக டெம்பரரியாக கொஞ்ச நாளைக்கு வச்சிருக்கேன்னு ஜனங்கள் எல்லாம் உணரணும் தம்பி. இந்த எழுதி போட்டவங்க சும்மா இல்லாமல் ஐயோ ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி அவ்வளோ வேலை பார்த்து
அது அது சரி. ஆ ஓகே ஐயா. அப்ப நீங்க கொழும்புக்கு எதுவும் வருவீங்களா ஐயா? என்ன மாதிரி? வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குதா?
நான் இப்போ இப்போதைக்கு தம்பி வர மாட்டேன், எனக்கு வேணாம் போச்சு. நான் இந்த இங்கே இப்போதைக்கு கொழம்புக்கு வர நான் நேற்று தான் தம்பி இந்தியாவில் வந்தேன். நான் கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேயும் செய்ய கொஞ்சம் செய்யக்கூடிய செய்து போட்டு நிறைய செய்ய மனம் இல்லாமல் போச்சு எனக்கு.
அப்படியா ஐயா? ஓகே, ஓகே. சந்தோஷம். ம்.
ஓ எல்லாத்தையும் நிறைய பேர் கொடுக்குறேன். நான் இருநூற்றி எழுபது அகதிகள் மாதத்தில் இருநூற்றி எழுபது குடும்பம் கஷ்டப்படுது கிடந்து.
அப்ப இ- இந்தியாவுல ஹெல்ப் பண்ணிட்டா ஐயா வந்தீங்க? என்ன மாதிரி அப்ப நீங்க?
ஓ நிறைய கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்களை ஹெல்ப் பண்ண நிறைய செய்ய விருப்ப மனம் விடையில விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ.
இல்லாட்டி இன்னும் செய்திருப்பேன்.
கோயம்புத்தூர்ல. ஆ.
ஓ international international world women foundation அவைன்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுக்கணும்னு இருந்தான் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதையும் செய்யலை விட்டுட்டு வந்துட்டேன் தம்பி.
ம்.
எனக்கு இந்த பெடப்
ம். கடுப்பாயிட்டீங்க.
செட்டியான பெடப் தம்பி. சும்மா அப்படியெல்லாம் போட்டு நான் செய்யணும் அவ்வளோ இன்றைக்கு எத்தனை ஆயிரம் கோடியை கொடுத்துருப்பேன், ஏதாவது கதைச்சிருப்பேன்.
ம்.
எத்தனை பேர் தெரிஞ்சாக்கள் தெரிஞ்சாக்கெல்லாம் சும்மா எழுதி போட்டுருவாள் ஆக்கள் இப்படி.
இல்ல ஐயா. நீங்க எல்லாத்தையும் இது பண்ணாதீங்க.
நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணி நான் கொடுத்து எந்த காசுல வாழ்ந்து எந்த காசுல சீரம் கொடுத்து அவளை எல்லாம் எடுத்தாக்கள்.
ம். ம்.
ம் சரி தம்பி, நான் வேற இந்த வேண்டாம் எடுத்திருக்க மாட்டேன்.
சரி ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
வேற வேண்டாம் மக்கா
இப்ப நான் இத நான் ஒரு நியூஸா எழுதிக் கொள்ளவா? நீங்க நம்ம பேசின விஷயத்த மட்டும் நான் நடுநிலையா எழுதிக் கொள்ளவா? நீங்க சொன்னது மட்டும். ஜனாதிபதி நீங்க மீட் பண்றதும், வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தது மட்டும், உதவிய நிப்பாட்டி இருக்கிறத மட்டும் எடுத்துக்கொள்ளவா?
விளங்கல தம்பி.
ஜனாதிபதிய நீங்க மீட் பண்ண போறதையும், நீங்க இந்தியாவுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு வந்ததையும், கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க அப்படின்றத மட்டும்.
ஓ ஓ நான் ஏனண்டா நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இருக்கேன். அவர் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் நான்.
ம். ஜனாதிபதி தேர்தல்ல.
வெளிப்படையாகவே சொல்லி போடணும். ஓ ரணிலுக்கு தான் இப்போ இப்போ நான் ஓ ஓ ஏனண்டா அவர்கிட்ட க பழைய தான் ஓரளவுக்கு கொண்டவர் இன்னும் நிறைய கொண்டு வர வேறு ஒருத்தருக்கும் சான்ஸ் இல்லை.
அப்ப நான் அத எடுத்துக்கொள்ளலாமா ஐயா? இந்த விஷயத்த?
ம்
சரி, இந்த விஷயத்த நான் இப்ப எடுத்துக்கொள்ளலாமா? எழுதிக் கொள்ளலாமா ஐயா? வீடியோ ஒண்ணு போடலாமா?
இதை thanks thanks.
நான் உங்களுக்கு போட்டுட்டு நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பி விடுறேன். சரிங்களா?
இந்த கூடாம கீடாம நான் அப்படி இப்படி ஒன்றும் போட்டுறாதீங்க.
இல்ல நீங்க ஒண்ணும் யோசிக்காதீங்க. நான் எடுக்கிற வீடியோ பாருங்க.
அனுபவம்.
ஓகேங்களா? சரிங்க ஐயா. என் Number தேவைன்னா நோட் பண்ணிக்கொள்றீங்களா?
சரி தம்பி, thanks.
தரவா?
நம்பரை நோட் பண்ணுங்க. எனக்கு ம் நான் இந்த கொமெண்ட்ஸுகள் இதுகள் ஒன்றும் பார்க்க பார்க்கறதும் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை, இந்து வரையும் பார்க்கவும் தெரியாண்டே சொல்லுவேன். அவளுக்கு நல்ல காரியங்களை செய்ய விடிஞ்ச காரியங்களை.
ம். இப்ப ஐயாவுக்கு எத்தன வயசு ஆகுது?
எனக்கு எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலாம்.
எழுபத்தி மூன்று எழுபத்தி மூன்று வயது இளைஞர் அப்போ.
ம் நான் ஆனால் அந்த இதுல எல்லாம் காமெண்ட்ஸ் போட்டாங்க. நான் ஆடி பாடி சந்தோஷமாக தான் கொடுக்கணும் நான் தம்பி.
ஆமா, ஆமாமா. நான் உங்களோட வீடியோ நான் பார்த்துருக்கேன்.
அது is life.
நீங்க தீவிர எம்ஜிஆர் ஃபேன்.
நான் நான்
கம்பு சுத்துறதெல்லாம் பா- சிலம்பம்லாம் பார்த்துருக்கேன். சிலம்பாட்டம்லாம்.
ஆ சொல்லுங்க தம்பி, என்ன நம்பர்?
ஐயா சைபர் ஏழு ஒன்று
சைபர் ஏழு ஒன்று
முன்னூற்றி இருபத்தி நாலு
முந்நூற்றி இருபத்தி நாலு பதினஞ்சு பதினஞ்சு இருபத்தேழு.
பதினஞ்சு இருபத்தேழு.
ஓ ஓ தினேஷ் தினேஷ்.
தினேஷ். என்ன ஒரு இதாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க ஐயா நீங்க. ஓகே.
ஓ எனக்கு அந்த லிங்க் அனுப்பி விட்டீங்கன்னா பார்ப்பேன் நான்.
ஆமா ஐயா. ஐயா நம்பர் எப்படி?
ஆனால்
மொபைல்?
என்ன எனக்கு இந்த நம்பர் என்ன தம்பி? என்ன நான் டெலிஃபோன் அதிகம் யூஸ் பண்ணுறேன் இல்லை, அப்படியே வச்சிருவேன்.
எப்படி ஐயா நான் அனுப்புறது இப்ப?
இது மாறி மாறி அடி.
இப்ப யாராவது யாரா நம்பர் ஒன்று தாங்க, நான் அனுப்பி விடுறேன்.
ஆ எந்த இந்த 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 நம்பர் என்ன? ஆ ஆ ஆ அது சின்ன டெலிஃபோன் இல்லை, கை கையில் இருக்குது. வேறு லிங்க் வாட்ஸ்அப் நம்பரா?
ஒரு வாட்ஸ்அப் நம்பர் உள்ளது ஒன்று தாங்க, ஏதாவது நம்பர் ஒன்று. ம்.
ம் எத்தனையோ பேர் தம்பி இருக்கா டெலிஃபோன் எடுக்காம விட்டுருக்கேன்.
ம்.
இப்போ இந்த உம்மோட நம்பர்.
சரி, என்ன நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க ஐயா. நீ கொழும்பு வந்தாலும் சரி, ஏதாவது நியூஸ் இருந்தாலும் எனக்கு முதல்ல கால் பண்ணுங்க.
ஓ
சரிங்களா?
ஓ இப் இப்போ கூட நான் நமக்கு மட்டும் சொல்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் ரவி கருணாக்கோட காய்ச்சேன் நான். என்ன அவர்தான் காய்ச்சேன்.
ம். சரி ஐயா.
அவர் அவர் சொன்னார் மீட்டிங்கில் இருக்கிறாராம், பெரிய மீட்டிங் ஒன்றில் இருக்கிறாராம், அவன் அவரோட நிற்கிறார்.
ம். சரி, சரி ஐயா.
அப்போ தான் வந்து எனக்கு கால் பண்ணுன்னு சொன்னவர்.
சந்தோஷம்.
டெஃபினட்டாக அந்த டேட்டில் வரீனமா இல்லாட்டி அடுத்த ஒன்று ரெண்டு நாள் பிந்தி வரணுமான்னு கேட்குறதுக்கு.
ம், ம், ம்.
ஓ ஓ
அப்ப இந்த ஜஃப்னாவை உங்களுக்கு தந்தா கட்டாயம் நீங்க செஞ்சிருவீங்களா ஐயா? ஒன் மந்த்துக்கு?
கரெக்டாக ஒன்றும் தர தேவையில்லை, ஒன்றுமே தர தேவையில்லை, ஒன்றுமே காசே தர தேவையில்லை.
<laughs> அதிகாரத்தை கொடுத்தா போதும்.
எங்களுக்கு தனி நாடும் தேவையில்லை. எங்களுக்கு அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு செய்து காட்டுறதுக்கு அதானே பொலிட்டீஷியன்ஸுக்கு எல்லாருக்கும் எரிச்சல் அவைன்ற தூண்டுகோலாலும் இப்படி நடந்திருக்கு. கிணவிட்ட தூண்டுதல்களாலும்.
அது கரெக்ட். ஆமா, உண்மை, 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 உண்மை. எல்லாமே உங்கள உங்களோட ஆட்கள் தான்.
ஓ எல்லாம் ஒரு சதி தானே, ஒரு சதி தானே.
ஓ, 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 ஓ.
என்ன வா வாட்ஸ்அப் நம்பரா?
ம்.
ஆ சொல்லுங்க அப்போ.
ஆ, அந்த நம்பருக்கு நீங்க போட்ட ஆய்வுன்னு போட்டீங்கன்னாவே போதும்.
சார்
நான் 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 தந்திருக்க நம்பருக்கு.
ஆ உம்மோட நம்பருக்கா?
ஆமா, இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் போடுங்க.
வீட்டு நம்பருக்கு ஆயிண்டு போட்டிங்கன்ட்டு சரி வாட்ஸ்அப்பில். ஓ ஓ சரி தம்பி, சரி Dinesh, okay thanks thanks all தம்பி.
ஐயா பேரை போட்டு போட சொல்லுங்க. சரி ஐயா. ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. சரி, சரி, சரி.
ஓகே.
பார்த்தீங்கன்னா தான் வாமதேவன் ஐயா வந்து யாழ்ப்பாணத்தை வந்து தனக்கு வந்து ஒரு மாதம் கொடுத்து பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மாற்றி காட்டுகிறேன் என்பதாக வந்து அரசாங்கத்துக்கே வந்து சவால் விடுத்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு சென்று ஐயா வந்து சந்திக்க போறதாகவும், அதே நேரத்தில் வந்து யாழ்ப்பாணத்துடைய பல்வேறு நலம் மற்றும் அபிவிருத்தி குறித்து வந்து நேரடியாக வந்து ஜனாதிபதியோடு பேச போவதாகவும், அதே நேரத்தில் வந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னுடைய எல்லையற்ற ஆதரவு வழங்கி அவர் வந்து வெற்றி பெற வெற்றி பெற செய்தது வந்து தான் முன்னின்று செயற்பட போறதாகவும் இந்த நேர்காணல் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த செய்தியை வந்து நாங்கள் பீப்புள்ஸ் நியூஸ் மூலமாக முதல் முறையாக வந்து இந்த உலகத்துக்கு வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படின்றதை பெருமை கொள்வது மட்டும் இல்லாமல், குறிப்பாக வந்து எதிர்வரும் காலங்களில் வந்து குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் யார் என்பதாக வந்து இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது ஜனாதிபதி தேர்தலில், குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் என்பதாகவும் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலை வந்து இப்பொழுது வாமதேவன் ஐயா வந்து என்னுடைய ஆதரவு, குறிப்பாக வாமதேவ ஐயாவுடைய அந்த ஆதரவு இல்லை அவருக்கு கூடிய நட்பெயர் அப்படின்றது எல்லோருக்கும் உலகளாவிய ரீதியில் தெரிந்ததுதான். இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து அவருடைய கருத்து வந்து ஜனாதிபதிக்கு தான் தன்னுடைய ஆதரவு என்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ் வேட்பாளர்கள் வந்து நாங்கள் வந்து பொது வேட்பாளர் நிறுத்த போறோம், எங்களுடைய பணத்தை காட்டுறதுக்கு இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பம், எதிர்காலத்தில் வந்து எங்களோட பணத்தை வந்து அரசாங்கத்தை காட்டினா சிறப்பாக இருக்கும் என்பதாக பேசிக்கொண்டு கூடிய இந்த சூழ்நிலையில வாமதேவன் ஐயா இப்படி சொல்லியிருக்கிறது. எதிர்கால அரசியல்ல என்ன நடக்க போகின்றது அப்படின்றத வந்து நாங்கள் பார்க்கலாம். எனவே தயவு செய்து நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம், குறிப்பாக யூடியூபர்ஸ்க்கு இல்லை வந்து ஏனைய சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துறவங்க ஐயாவுடைய நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தாமல் அவருடைய உதவியை மட்டும் பெற்றுக்கொண்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்காமல் அந்த உதவிகள் சென்று சேர்றவங்களுக்கு தயவு செய்து இடம் கொடுங்கள் என்பதையும் இந்த காணொலி மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.